தமிழ் தானம் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஆசிரமத்துலேருந்து ஃபோன் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டுட்ருக்காங்க. இல்லை இங்கே வந்துட்டு எல்லா பசங்களுக்கும் வந்து மூணு வேளை சாப்பாடு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க இப்போ நைட்டு டிஃபன் முடிக்க போகிறாங்க. அதனால் அன்னைக்கு யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு விஷ் பண்ணுவோம், அதனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருமா, நீ ஃபோன்லேயே இரு சரியா, பசங்க எல்லாருமே உனக்கு வாழ்த்து பாடுவாங்க, உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே தமிழ் அமைதியாக இருக்காங்க. அதுக்குள்ளே குழந்தைங்க எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி மூணு வேளை எங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி குழந்தைங்க விஷ் பண்ணுறாங்க, ஹாப்பி பர்த்டே எல்லாமே சொல்கிறாங்க. இங்கே பாருமா தமிழ், உனக்கு எல்லாமே நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக எனக்கு சொல்கிறீங்க, யார் உங்களுக்கு சொன்னால் எனக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. நீ வந்து நன்றி சொல்லணும்னா சேதுக்கு ஐயா அவருக்கு தாம்மா சொல்லணும், அவர் தான் இங்கே வந்தார், மூணு வேளை சாப்பாடு குழந்தைங்களுக்கு கொடுத்தாரு, எல்லாமே அவர் தான் பண்ணார், அதனால தான் உனக்கு நாங்கள் விஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே ஃபோனை வச்சுட்டு பயங்கரமாக அழறாங்க. தனம் கிட்ட வந்து கேட்குறாங்க, அக்கா நீ ஏன்க்கா இப்படி அழற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவர் போயிட்டு நிறைய எல்லாருக்கும் சாப்பாடெலாம் கொடுத்துருக்காரு, அந்த குழந்தைங்க என்னை விஷ் பண்ணாங்க, இதுதான் எனக்கு என்னோடய பர்த்டே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டாடினது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, பயங்கரமாக அழையாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அக்கா அழாதக்கா, மாமா இப்படிலாம் செய்வார்னு எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு விஷ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் தனம் இது வரைக்கும் எவ்வளவோ எனக்கு நடந்திருக்கலாம், ஆனால் இப்போ நடந்தது என்னால் தாங்கிக்கவே முடியல. எத்தனை குழந்தைங்க பாட்டு பாடி எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிச்சு தெரியுமா, எனக்கு ரொம்ப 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 ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சூப்பர்க்கா, மாமா உன்னை எப்போவுமே சந்தோஷமாக தான் பார்த்துப்பாரு, நான் கூட நினச்சேன் மாமா எதுவுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எப்படி பண்ணியிருக்கார் பாத்தியாக்கா அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே வந்து சேது அப்படியே உள்ளே வராரு. வந்தவொடனே எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே போகிறாரு. தமிழ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு எனக்கு thanks சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நீங்கள் ஆசிரமத்துக்கு போயிட்டு பசங்க எல்லாருக்கும் சாப்பாடெலாம் கொடுத்துருக்கீங்க, அந்த குழந்தைங்க எல்லாருமே என்னை விஷ் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இது இது நாள் வரைக்கும் நான் இப்படி ஒரு பர்த்டே கொண்டாடினதே கிடையாது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சேது எதுவுமே கண்டுக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், எனக்கு என்ன அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் நான், அவங்க கேக்கை தூக்கி போடும் போது கூட எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக இல்லை, ஆனால் இப்போ நான் அதை விட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. ஆமாடி, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணேன், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமே நீ கிடையவே கிடையாது, உனக்காக நான் பண்ணவே இல்லை, தனம் ரொம்ப ஃபீல் பண்ணதுனால நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. என்னங்க நான் பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க.
நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை, எனக்கு வேலை இருக்குது நான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அக்கா விடுக்கா, சும்மா மாமா போட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருக்காத, மாமா எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவார் சரியா, நீ போட்டு அவரை எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தனம் ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்படியா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஆச்சரியமாக கேட்குறாங்க.